Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டியான தேங்காய் பால் முட்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் வைக்கிற மாதிரி நம்ம முட்டை குழம்பு செய்யாமல் இன்றைக்கி தேங்காய் பால் விட்டு இந்த குழம்பு ரொம்ப க்ரீமியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி பண்ண போகிறோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தி பூரிக்கும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான தேங்காய் பால் முட்டை குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்குவோம். நல்லா பொரிஞ்ச உடனேயே இதுலேயே ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கட்டி பூண்டை உரித்து சேர்த்துக்கலாங்க. ஒரு இருபது பல்லு பூண்டு இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி நான் உரித்து சேர்த்துருக்கேன். ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ அப்படியே ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி விட தேவையில்லை, நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நைஸாக விழுதாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரு முக்கால் கப் போல் தேங்காவை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து நம்ம பால் எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம வந்து பால் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் தான் தேவைப்படும். மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு பாலை வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் இல்லைன்னா ஒரு காட்டன் துணியில் இல்லைன்னா வெள்ளை துணியில் வந்து நீங்கள் நல்லா தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து கிடைக்குங்க. இப்போ தேங்காய் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு தேங்காய் பால் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இது இருக்கட்டும். பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நான் இன்னைக்கு ஆறு முட்டை வந்து வேக வச்சு கீரல் போட்டு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். முட்டையை லைட்டாக சாட்டே பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி செய்யறனால முட்டைக்குள்ளே உப்பு காரம்லாம் நல்லா இறங்கி டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்போடு சேர்க்கும் போது இன்னுமே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ முட்டை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ண வேண்டாம்.
லைட்டாக நம்மளுக்கு முட்டை ஃப்ரை ஆகி வந்தாலே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா முட்டையோட மேலே இருக்கிற அந்த வெள்ளைக்கருவெல்லாம் பார்த்திங்கன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த கடாயை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவோம். அப்படியே நம்ம குழம்பு செய்ய ஆரம்பித்தோம்னா கரிஞ்ச ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்குவோம். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சு ஆறு கிராம்பு, சின்னதாக ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனேயே இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷம் போல் அந்த ஆயில்லையே நம்ம மசாலா வந்து வதக்கிக்கலாங்க. இதோடவே ஒரு மூணு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. தனியாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பொடி சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசால் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம மசால் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. நல்லா எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகிருக்கும். இந்த டைமிங்கில் மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம கிரேவி நல்லா கொதி வர ஆரம்பிக்கும் போது தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்போட கன்சிஸ்டன்சி பொறுத்து தேங்காய் பால் வந்து உங்கள் தேவைக்கான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருந்த முழு தேங்காய் பாலையுமே சேர்த்துட்டேன். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். உப்பு தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் சேர்த்து நம்ம குழம்பு வந்து நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது எக்கை வந்து சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம முட்டையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிட்றேன். குழம்பு நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இப்போ அப்படியே மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட தேங்காய் பால் முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிட்டு நம்மளோட முட்டை குழம்பு பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கடைசியாக அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு டைம் வந்து முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசையோடவும் சாதத்தோடவும் வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் தேங்காய் பால் அரைச்சி விட்டு முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.